Hi friends, welcome to Kerala lottery Endrendrum vetri. Dear lottery guessing இதில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான். உங்கள் கெஸ்ஸிங்ஸில் இந்த நம்பர்ஸ் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்ம hi friends, welcome to Kerala lottery Endrendrum vetri. Video போட சொன்னதால் அந்த வீடியோ இந்த சேனல் நான் வீடியோ இனிமேல் ரெகுலராக டியர் கெஸ்ஸிங் வீடியோ நம்ம போடலாம். DEAR LOTTERY guessing பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. Dear lottery full show guessing. So நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம கெஸ்ஸிங் எடுத்து ஒவ்வொரு ஷோவுக்கும் இதில் எது பேர் ஆகுதுன்னு பார்க்கலாம். நம்ம பேர் எடுத்து மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்ட் வச்சு. ஸோ இதை மேட்ச் பண்ணி உங்கள் கெஸ்ஸிங்ஸ் எந்த நம்பர்ஸ் வருதோ அதை ஃபாலோ பண்ணலாம். ஒவ்வொரு ஷோவுக்கும் என்ன மெத்தட் வரும்னு நம்ம அடுத்து நான் கொடுக்குறேன். ஏபிசி ஏசி பாருங்கள். தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது நாற்பது ஜீரோ நாலு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு பதினொன்று கொடுத்துருக்கோம். இந்த பதினொன்றுங்கிறது அதிகபட்சமாக ஏசியில் வர வாய்ப்பு இருக்கும். ஸோ ஏசி பதினொன்று நோட் பண்ணிக்கோங்க. ஏபிசி ஏசி தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது நாற்பது ஜீரோ நாலு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் அதிகமாக பேர் பண்ணியிருக்கோம். மூணு நாலு இதில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் தான் ரிப்பீட்டடாக வந்திருக்கும். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஆல் போர்டு பாருங்கள். மூணு அல்லது நாலு எடுத்திருக்கோம். மூணு அல்லது நாலு உங்களோட கெஸிங்ஸில் மூணு அல்லது நாலு வந்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. பாக்ஸு பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி நாலு ஒரு பாக்ஸு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஒரு பாக்ஸு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, எட்நூற்றி முப்பத்தி ஆறு, இரநூத்தி முப்பத்தி நாலு. இந்த எட்நூற்றி முப்பத்தி ஆறு ஆறு மணி ஷோவுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறு மணி ஷோவில் எட்நூற்றி முப்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இந்த நம்பர் நம்ம ஆறு மணி ஷோவில் அந்த ஷார்ட் படி வரலாம். இதை நோட் பண்ணிக்கோங்க. இதில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த ரெண்டு நம்பரில் இந்த மாதிரி ஸ்ட்ராங் நம்பர் ஜீரோ முப்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி நாலு, ஜீரோ முப்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று, எட்நூற்றி முப்பத்தாறு. பாக்ஸ் ஒரு அஞ்சு பாக்ஸு. ஃபாலோ நம்பராக பாக்ஸ் ட்ரை பண்ணுறவங்க நூற்றி ஒன்று, எட்நூற்றி நாற்பத்தி ஆறு ஃபாலோ பாக்ஸ் ட்ரை பண்ணலாம். நூற்றி ஒன்று, எட்நூற்றி நாற்பத்தி மூணு, எட்நூற்றி நாற்பத்தி மூணு ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க.